வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். கனடாவிலே ஒரு புதிய சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இதன் பெயர் பில் C2 என்று அழைக்கப்படுகின்றது. இந்த சட்டத்தை அரசாங்கம் தன்னுடைய எல்லைகளை வலிமையாக்குவதற்கான சட்டம் என்று சொல்லி அழைக்கின்றது. இதனுடைய முக்கியமான விடயம் நிச்சயமாக கனடிய தமிழர்கள் அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக புகலிடம் தேடுபவர்களுக்கு இது பெரும் நெருக்கடிகளை ஏற்படுத்தும். இனி கனடாவிலே புகலிடம் தேடுவது இன்னும் கடினமாகலாம். குறிப்பாக அமெரிக்கா வழியாக வரும் புகலிட கோரிக்கையாளர்கள் அல்லது கனடாவிற்கு வந்து ஒரு வருடத்திற்கு பிறகு புகலிடம் கோருபவர்கள் இதனால் பாதிக்கப்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் குடியேறியவர்களையும் ஏன் கனடா குடிமக்களையும் கூட அரசாங்கம் இன்னும் உன்னிப்பாக கண்காணிக்க முடியும். இணையத்தில் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பது போன்ற தகவல்களை கூட அரசாங்கமும் உளவு அமைப்புகளும் பெற முடியும். மேலும் கனடாவின் சட்ட அமலாக்க அமைப்புகள் உங்களுடைய தனிப்பட்ட தகவல்களை தேவைப்படின் வெளிநாட்டு அரசாங்கங்களுடன், குறிப்பாக அமெரிக்காவுடன் பகிர்ந்து கொள்ளவும் முடியும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சட்டம் வந்தவுடன் கனடாவில் உள்ள கிட்டத்தட்ட 300 சமூக அமைப்புகள் இதை எதிர்க்க தொடங்கி இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுவது என்ன அப்படி என்று சொன்னால், இது மனித உரிமையை மீறுகிறது. அதாவது மக்களினுடைய அடிப்படை மனித உரிமைகளையும் தனிப்பட்ட சுதந்திரத்தையும் பாதிக்கிறது. அதே போல அதிகார துஷ்பிரயோகம், அரசாங்கம் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு தெரியாமல் பல மாற்றங்களை செய்ய முயற்சிக்கிறது என்கின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வைத்திருக்கிறார்கள். அதே போல தகவல் பாதுகாப்பு தொடர்பான கேள்விக்குறி, அதாவது மக்களினுடைய தனிப்பட்ட தகவல்கள் பாதுகாப்பற்றதாக மாறும் என்கின்ற ஒரு கருத்தையும் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். ஒரு முக்கிய அமைப்பான புலம்பெயர்ந்தோர் உரிமைகள் வலையமைப்பு, அதாவது மைக்ரண்ட் ரைட்ஸ் நெட்வொர்க், இதை ஒரு ஆபத்தான சட்டம் என்று சொல்லி கூறியிருக்கின்றது. ஆனால் அரசு என்ன சொல்கிறது என்று சொன்னால், இந்த எதிர்ப்புகளுக்கு பதிலளிக்கும் விதமாக அவர்கள் சில விளக்கங்களை கொடுத்திருக்கிறார்கள். இந்த சட்டமானது உடனடியாக எல்லோருக்குமே பொருந்தாது. ஜூன் மாதம் 3ஆம் தேதி 2025ஆம் ஆண்டுக்கு பிறகு செய்யப்படுகின்ற புதிய புகலிட கோரிக்கைகளுக்கு மட்டுமே இது பொருந்தும். உள்நாட்டு பாதுகாப்பு, அதாவது தகவல் பகிர்வு என்பது பெரும்பாலும் கனடாவுக்கு உள்ளேயே அடையாளங்களை உறுதிப்படுத்தவும் மோசடிகளை கண்டறியவும் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டவும் மட்டுமே பயன்படுத்தப்படும். அமெரிக்காவுடன் தகவல்களை பகிர்ந்து கொள்வது பற்றி அரசு மறுத்திருக்கின்றது. அடுத்த விடயம் நம்பிக்கையை மீட்டெடுப்பது, அதாவது குடியேற்ற அமைப்பின் மீது கனேடியர்களின் நம்பிக்கையை மீட்டெடுக்கவே இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்றும் அரசு கூறியிருக்கின்றது. சுருக்கமாக சொன்னால், கனடாவின் புதிய குடியேற்ற சட்டம் பாதுகாப்பை அதிகரிக்கும், இருந்தாலும் அது மக்களினுடைய உரிமைகளையும் பாதிக்கும். ஆகவே இதிலே நன்மையும் இருக்கின்றது, தீமையும் இருக்கின்றது. உண்மையிலேயே பல கிழக்கு ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வந்திருப்பவர்கள் கனடாவிலே சட்டவிரோதமான பல செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே போல தமிழர்களிலும் சட்டவிரோத செயல்களில் ஈடுபவர்கள் இருக்கிறார்கள். அதே போல பல இனக்குழுக்களிலும் இருக்கிறார்கள். இவர்கள் அகதிகள் என்கின்ற ஒரு அடையாளத்தோடு இருக்கின்ற போது, அகதிகளுக்கான உரிமைகள் கொடுக்கப்படுகின்ற போது அதை ஒரு சில விசமிகள் துஷ்பிரயோகம் செய்கிறார்கள். அது பலரையும் பாதிக்கிறது. இங்கே நாங்கள் ஒரு முக்கியமான விடயத்தை பார்க்க வேண்டும் நேர்களே. இந்த அகதிகளாக குடியேறிகளாக வருகின்ற ஒரு சமூகம், குறிப்பாக கனடாவுக்கு வருகின்ற சமூகம் ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கின்றது, அதி உயர் மரியாதையுடன் இருக்கின்றது. அந்த நாட்டிலிருந்து ஏராளமானவர்கள் வந்து குடியேறினாலும் கூட அந்த நாட்டவர்களுக்கு கண்ணை மூடிக்கொண்டு விசாவை வழங்குவதற்கு கனடா தயாராக இருக்கின்றது, பிலிப்பைன்ஸ். ஆனால் ஏனைய நாட்டவர்கள் அதிகமாக, குறிப்பாக குடியேறிகளை அதிகமாக அனுப்புகிற நாட்டவர்கள் அதிகமாக மீண்டும் மீண்டும் இறுக்கமான சோதனை நடைமுறைகளுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் உள்ளே வந்து இருப்பவர்களினுடைய சில மோசமான நடவடிக்கைகள். ஆகவே குடியேற்ற அமைப்பின் மீது கனேடியர்களுக்கு ஒரு வெறுப்பு தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. இது மறுக்க முடியாத ஒரு விடயம். அதை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் ஒரு சில இறுக்கமான சட்டங்களும் வரத்தான் வேண்டும். இருந்த போதிலும் ஒரு வருடத்தின் பின்னர் அகதிக்கான கோரிக்கையை வைக்க முடியாது என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். ஆனாலும் கூட அகதி கோரிக்கைகள் தொடர்பாக தங்களுடைய புலன் விசாரணைகளினுடைய தீவிரத்தன்மையை அதிகரிப்பதற்கு கனடிய அரசு என்ன செயற்பாட்டை வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் இவ்வளவு நாளுக்குள்ளாகத்தான் அகதி கோரிக்கையை வைக்க வேண்டும் என்று அகதிகளை நிர்பந்திப்பது அகதிகளுக்கான உலக நாடுகள் அங்கீகரித்த அடிப்படை உரிமைகளையே மீறுகின்ற ஒரு செயலாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.